அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐன் அப்படின்னா கொடிய கண் அப்படின்னு வந்து அர்த்தம். இதை வந்து அரபியில வந்து கண்ணேறு அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, கண்ணேருங்கிறது ஒரு மனிதனை புதைக்குழிக்குள்ளும் ஒரு பெரிய ஒட்டகத்தை கூட ஒரு சின்ன சட்டிக்குள்ள ஆக்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அந்த கண்ணேருங்கிறது ரொம்ப கொடியதான் தான் வந்து இருக்கு. நம்ம ஒரு பொருளை பார்க்கும்போது தீமை, பொறாமை இருந்த எண்ணத்தோட பார்க்கும்போது அது ஒன் பார்க்கும்போதோ இல்லை அதை பாராட்டும் போதோ அது ஒரு விஷம் கலந்த பார்வையாகி பேச்சாகி அந்த பொருளுக்கே அந்த ஒரு அழிவை வந்து தந்துருது. அந்த அளவுக்கு இந்த கண்ணேருங்கிறது ரொம்ப வந்து ஒரு கொடூரமா வந்து இருக்கு. இந்த கண்ணேருக்கு யாகூப் அலைஹி வஸல்லம் அல்லாஹோட நபி அவங்களே வந்து பயந்துருக்காங்க. ஒரு தடவை இவங்களோட மக்கள்கள்லாம் வந்து மிஸ்ருக்குள்ள நுழையும் போது எங்க இவங்க மக்களுக்கு கண்ணேர் ஏற்பட்டுருமோ அப்படின்னு இந்த மிஸ்ருல உள்ள பல வாயில் வழியா அவங்கள வந்து போக சொல்லி சொன்னாங்க. சுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இஸ்லாமிய பிரச்சாரத்தை என்ன செஞ்சும் இந்த தடுக்க முடியலையே, எப்படியாச்சும் அவங்க வாயை குளறுமாறு செஞ்சு அவங்க பேச்சுண்மையை கெடுத்தரலாம்னு இந்த குறைஷிங்கள்ல எண்ணி இந்த குரேஷிங்கள்ல பாதி பேரு மக்காவுக்கு போறாங்க. மக்காவுக்கு போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இஸ்லாமிய பிரச்சாரத்தை புகழ்ற மாதிரி கண்ணேறு செய்யறாங்க. ஆனா அந்த கண்ணேறுல இருந்து அல்லாஹு தாலா அவங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படாம வந்து பாதுகாத்தான். இந்த மாதிரி இந்த கண் இந்த இவ்வளவு தீங்கு தரக்கூடிய அந்த கண்ணேறுல இருந்து கண்ணேறுல இருந்து நம்மளை பாதுகாக்க எவ்வளவோ குர்ஆன்ல திருவசனங்கள் இருக்கு. இதெல்லாம் இதை அந்த திருவசனங்களை ஓதி நம்ம தண்ணியில ஊதியோ இல்லை உடம்புல ஊதி விட்டாலோ நமக்கு இந்த கண்ணேறுனால எந்த ஒரு தீங்குமே வந்து ஏற்படாது. இப்ப நம்ம ஒரு பொருளை பார்க்கும்போது பார்க்கும்போது நமக்கே தெரியாம கண்ணீர் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா உடனே அல்லாஹும்ம பாரிக் அலைஹி அப்படின்னு சொல்லி நம்மளையும் அந்த பொருளையும் வந்து பாதுகாத்துக்கணும். இந்த அப்போ இந்த கண் திருஷ்டிங்கிறது எவ்வளவு ஒரு கொடூரமா இருக்கு பாருங்களேன். அப்ப இதுல இருந்து அல்லாஹு தாலா வந்து எல்லாருமே வந்து பாதுகாத்து பாதுகாக்கணும். சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.